என்ன பென், இன்னைக்கு இவ்ளோ சீக்கிரமா கிளம்பிட்ட?
இல்ல மம்மி, ஜான் என்ன சீக்கிரமா வர சொல்லியிருந்தான், அதான் நான் கிளம்பிட்டேன். ஓகே மம்மி, நான் போயிட்டு வரேன்.
நேரா ஸ்கூலுக்கு தான் போகணும் பென், அங்க இங்கன்னு சோ வரக்கூடாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ பென்னு, உனக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆமா ஜான், இன்னும் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகவே நம்மளுக்கு 1 hour இருக்கு. எதுக்காக இவ்வளோ சீக்கிரமா வர சொன்ன? எதுக்கு தெரியுமா? நம்ம டெய்லி ஸ்கூலுக்கு போறோம், டெய்லி டீச்சர்ஸ் கிட்ட திட்டு வாங்குறோம், டெய்லி ஹோம்ஒர்க்ஸா கொடுத்து நம்மளை பாடா படுத்துறாங்க. இப்படி டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு நல்ல பசங்களா இருக்கிறது ரொம்ப போர் அடிக்குது. அதனால நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன். இன்னைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஸ்கூலை கட் அடிச்சுட்டு சினிமாக்கு போகலாம். என்னது, ஸ்கூலை கட் அடிக்கிறது தப்பான விஷயம் தானே ஜான்? அதுவும் இல்லாம ஏசப்பா பிள்ளைங்க சினிமாக்கெல்லாம் போக மாட்டாங்க தானே? அடே பென்னு, இந்த வயசுல தான் நம்மளால நல்லா என்ஜாய் பண்ண முடியும். நீ தத்துவத்தை பேசி டைமை வேஸ்ட் பண்ணாத. ஆனா
ஆனாவும் இல்ல ஆவனாவும் இல்ல, நம்ம எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணாலும் ஒன்னா சேர்ந்து தான் பண்ணணும். நீ எங்க கூட ஃப்ரெண்டா இருக்கணும்னு ஆசைப்படுறியா இல்லையா? அப்படின்னா நீ எங்க கூட வந்து தான் ஆகணும்.
சரி ஜெஸ்ஸி, ஆனா நம்ம சினிமா போறதுக்கு நம்மளுக்கு காசு வேணும்ல. என்கிட்ட காசு இல்லையே. <laughs> ஆமா பென், எங்க கிட்டயும் தான் காசு இல்ல. ஆனா நேத்து ரிச்சர்ட் அவனோட சேவிங்ஸ் எல்லாத்தையுமே ஒரு மரத்துக்கடியில ஒளிச்சு வச்சான். அதை நான் நல்லா கவனிச்சேன். நான் நம்ம எல்லாரையுமே ஏர்லி மார்னிங் சீக்கிரமா வர சொன்னதுக்கு காரணமே அதுதான். நம்ம எல்லாருமே அவனோட சேவிங்ஸா ஆட்டையை போட்டுட்டு எஸ்கேப் ஆயிரலாம். ஜான், நம்ம ஒருத்தவங்களோட சேவிங்ஸ் இப்படி திருடுறது ரொம்ப பெரிய தப்பு. அவன் பாவம் எவ்வளவோ நாள் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருப்பான். அதை மிஸ் பண்ணிட்டான்னா அவன் எவ்வளோ ஃபீல் பண்ணுவான். நம்மளோட சந்தோஷத்துக்காக அவனோட பாக்கெட் மணியை எப்படி செலவு பண்றது? இங்க பாரு பென், எது சரி எது தப்புன்னு உன்கிட்ட யாருமே கேட்கல. நீ எங்களை ஃப்ரெண்ட்ஸா நினைச்சனா எங்க கூட சேர்ந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணு, இல்லைன்னா இப்பவே நீ கிளம்பிரு. ஓகே ஜான், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். அப்படி வா வலிக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரத்துக்கடியில தான் ரிச்சர்டோட சேவிங் மணி இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் யாராவது வராங்களான்னு நல்லா வாட்ச் பண்ணுங்க. நான் அதுக்குள்ள இருக்கிற காசு எல்லாத்தையும் சுருட்டிடுறேன்.
ஏலா, யாரு அது என் மரத்துல கைய வைக்கிறது? இந்த குட்டி சாத்தானுங்களுக்கு வேற வேலையே இல்ல. வார ஓடுங்கள.
ஐயோ, அங்க ஒரு கிழவி வந்துருச்சுல, ஓடுங்க. உங்க ரெண்டு பேரையும் நான் யாராவது வராங்களான்னு பார்க்க சொன்னேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் பார்த்த லட்சணம் நல்லாவே இருக்கு. கொஞ்சம் மாட்டியிருந்தா அந்த கிழவியோட கம்பாலேயே நம்ம அடி வாங்கியிருப்போம்.
நல்ல வேளை அவனோட காசை நான் எடுத்துட்டேன்.
வாவ், அது நல்ல விஷயம்தான். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரும் சினிமாக்கு போகலாம். ஐயோ, இந்த பையன் போகிற அவசரத்தில் லஞ்ச் பாக்ஸை வீட்டிலேயே விட்டுட்டு போயிட்டான். இப்போ நான் தான் போய் கொடுத்தாகணும். சரி போய் கொடுத்துட்டு வந்துடலாம். எக்ஸ்கியூஸ் மீ மிஸ், இங்கே பென் இருக்கானா? அவன் லஞ்ச் பாக்ஸை வீட்டிலேயே விட்டுட்டு வந்துட்டான். அதை கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். பென்னா? பென் இன்னைக்கு ஸ்கூலுக்கு வரலையே. என்னது, அவன் இன்னைக்கு காலையில நேரமாவே கிளம்பிட்டான். அதுவும் இல்லாம ஜான் கூட தான் ஸ்கூலுக்கு போறேன்னு சொன்னான். ஜான் வந்திருக்கானா? இல்லையே, ஜானும் வரலையே. என்னது, இங்க வரலன்னா அப்ப எங்க போயிருப்பாங்க?
மிஸ், ஜானும் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எங்க போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியும். அவங்க எல்லாருமே கிளாஸை கட் அடிச்சுட்டு சினிமாக்கு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் இவ்வளோ நாள் சேவ் பண்ணி வச்ச என்னோட சேவிங் எல்லாத்தையுமே திருடிட்டு அந்த காசை தான் எடுத்துட்டு போயிருக்காங்க. நான் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சேன் மிஸ். ஆனா எல்லா அமௌண்ட்டையும் அவங்களே எடுத்துட்டாங்க. இந்த விஷயம் எனக்கு என் ஃப்ரெண்டு தான் சொன்னான். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மிஸ். எங்க மம்மி டாடி என்னோட சேவிங்ஸ் எல்லாம் எங்கன்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன் மிஸ்?
அச்சோ ரிச்சர்ட், நீ கவலைப்படாத. அவங்க எல்லாம் கிளாஸுக்கு வரட்டும். எல்லாருடைய பேரண்ட்ஸ் கிட்டேயும் சொல்லி நான் உன்னோட அமௌண்ட்டை நான் உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன். நீ கவலைப்படாதம்மா, நீ போய் உட்காரு.
Thank you miss.
பாத்தீங்களாமா உங்க பையன் என்ன பண்ணியிருக்கான்னு? ஸ்கூலுக்கு தான் போறேன்னு உங்ககிட்ட போய் சொல்லியிருக்கான். ரெண்டாவது கிளாஸை கட்டு அடிச்சிருக்கான். மூணாவது அவன் கிளாஸ்மேட்டோட அமௌண்ட்டை திருடி இருக்கான். இதெல்லாம் எதுக்காக? சினிமாக்கு போறதுக்காக. எப்படி இருக்காங்க பாத்தீங்களா பசங்க எல்லாரும்? வரட்டும். அண்ட் உங்க பையன் எவ்வளோ அமௌண்ட்டை திருடனானோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் கண்டிப்பாக ரிச்சர்டுக்கு பே பண்ணி ஆகணும். ஆமாம் மிஸ், எனக்கு நல்லா புரியுது. அவன் வரட்டும், நான் நல்லா கவனிக்கிறேன்.
வாவ், மூவி செம்மையா இருந்துச்சுல. இது வரைக்கும் இப்படி ஒரு மூவியை நான் பார்த்ததே இல்லை. வேற லெவல்ல இருந்துச்சு.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்படியே பேசிகிட்டு இருந்தோம்னா யாராவது பார்த்தாங்கன்னா நம்ம மாட்டிக்குவோம். இப்போ ஸ்கூல் முடிகிற டைம் ஆயிடுச்சு. போகிற வழியில தான் ஸ்கூல் இருக்குது. ஸோ ஸ்கூல் கேட்ல இருந்து நம்ம அப்படியே வீட்டுக்கு போகிற மாதிரி நம்ம போய்க்கலாம். ஓகேவா?
நல்ல ஐடியா ஜெஸ்ஸி, வாங்க போகலாம். மிஸ் அங்க பாருங்க மிஸ், அவங்க 3 பேரும் வராங்க.
ஏல ஏல, நான் உன்னை இப்படியா வளர்த்தேன்?
ஆமா, அடிக்காதீங்க.
திருடுறது, பொய் சொல்றது, ஏமாத்துறது, நான் உன்னை இப்படியா வளர்த்தேன்?
அடிக்காதீங்கம்மா.
எங்க ஊர் சுத்திட்டு வர? என்ன பென், ஜான், ஜெஸ்ஸி, என்ன பழக்கம் இது? ஸ்கூலை கட்டடிச்சிட்டு சினிமாக்கு போவீங்களா? அதுவும் வீட்டில் பொய் சொல்லிட்டு வர்றது. உங்க கிளாஸ்மேட்டோட அமௌண்ட்டையே நீங்க திருடி இருக்கீங்க. இதுக்கெல்லாம் என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் தெரியுமா? நாளைக்கே நீங்க எல்லாருமே உங்க பேரண்ட்ஸை கூட்டிட்டு வரணும். உங்க பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து நான் அமௌண்ட் வாங்கி தான் நம்ம ரிச்சர்டோட அமௌண்ட்டை நான் செட்டில் பண்ண போறேன். அண்ட் உங்க எல்லாருக்குமே பனிஷ்மெண்ட் நிச்சயமா இருக்கு. இன்னைக்கு கிளாஸ்ல நடத்தின எல்லா போர்ஷன்ஸையும் நீங்க எல்லாருமே 50 டைம்ஸ் இம்போசிஷனை எழுதிட்டு வரணும்.
நீ வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு. எல்லாம் இங்க வா. நீ உனக்கு நான் என்ன குறை வச்சிருக்கேன்? நீ எங்க போகணும்னாலும் நான் உன்னை அலோவ் பண்ணிருக்கேன். என்ன கேட்டாலும் உனக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். என்கிட்ட எப்படி உன்னால பொய் சொல்ல முடியுது? ஆ? இன்னொரு பையனோட அமௌண்ட்டை திருடுற அளவுக்கா நான் உன்னை வச்சிருக்கேன்? உனக்கு என்ன நான் பாக்கெட் மணி கொடுக்கலையா? அதுவும் சினிமா பாக்குறது தப்பு தப்புன்னு சொல்லி வளர்த்துருக்கேன். நீ கிளாஸை கட் அடிச்சுட்டு வேற சினிமாவுக்கு போயிருக்க.
அம்மா சாரிம்மா, எனக்கு நான் சினிமாக்கு தான் போறேன்னு எனக்கு மார்னிங் தெரியாது. போனதுக்கு அப்புறம் தான் ஜான் போகணும்னு சொன்னான். அதுவும் இல்லாமல் எங்கள் யார்கிட்டயும் போதுமான காசு இல்லை, அதனால தான் நாங்கள் திருட வேண்டியதாயிடுச்சு. I'm really சாரிம்மா.
வேதாகமத்துல நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 14வது வசனம் சொல்லுது, துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாதே, தீயோருடைய வழியில் நடவாதேன்னு. ஆனா நீ என்ன பண்ணி வச்சிருக்க? உன் ஃப்ரெண்ட்ஸ் தப்பான விஷயம் பண்றாங்க, ஒரு தீமையை செய்யறாங்கன்னா நீ அவங்க கூட சேர்ந்து அந்த பாதையில நடந்திருக்க கூடாது. அவங்களுக்கு துணையா நீ நின்றுக்க கூடாது. அவங்கள விட்டு விலகி, இல்ல இதை நான் பண்ண மாட்டேன், இது தப்புன்னு சொல்லி நீ கிளாஸுக்கு போயிருக்கணும். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பென். நீ இப்படி பண்ணுவன்னு நான் நினைச்சே பார்க்கல. நீ என்ன மட்டும் இல்ல, ஏசப்பா சொன்ன வேத வசனங்களையும் நீ மீறி இருக்க.
ஐம் சாரிம்மா, நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்காக யோசிச்சு நான் ஏசப்பாவை மறந்துட்டேன். வேத வசனத்தை விட்டு விலகிட்டேன். என்னை மன்னிச்சிருங்கம்மா. நான் ஏசப்பா கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறேம்மா. இனிமேல் என்னைக்கும் இந்த மாதிரி தப்பை பண்ணவே மாட்டேம்மா. யாராவது கெட்ட விஷயம் செஞ்சாங்கன்னா அவங்க கூட சேர்ந்து நான் அதை செய்ய மாட்டேன். யாராவது தீமையான பாதையில் பயணிச்சாங்கன்னா நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேம்மா. நானும் அவங்க கூட போக மாட்டேம்மா. என்னை மன்னிச்சிருங்கம்மா.
நீ நல்ல பையனா நடந்தா அதுவே போதும் பென். ப்ளீஸ் இனிமேல் இந்த மாதிரி செய்யாத.
ஓகே மாமி. எஸ் குட்டீஸ், இன்னைக்கு நீங்க எல்லாருமே ஒரு விஷயத்த நல்லா கத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. வேதவசனம் சொல்லுது, துன்மார்க்கருடைய பாதையில் பிரவேசியாதே, தீயோருடைய வழியில் நடவாதே. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பண்ணது தப்புன்னு எனக்கு தெரியும். அவங்க பண்றது ஏசப்பாவுக்கு பிடிக்காதுன்னு கூட எனக்கு தெரியும். ஆனா நான் ஏசப்பாவை மறந்து வசனத்தை விட்டு விலகி அவங்க கூட சேர்ந்து நானும் அந்த பாவத்தை செஞ்சேன். அதனால நான் வீட்லயும் எங்க டீச்சர்ஸ் கிட்டயும் வசமா மாட்டிக்கிட்டேன். ஏசப்பா பிள்ளைகளாகிய நம்ம துன்மார்க்கருடைய பாதையில பிரவேசிக்க கூடாது, தீயோருடைய வழியில நடக்க கூடாது, எந்த தப்புக்கும் துணை போக கூடாது. ஏசப்பாவுக்கு பொய் சொல்றது, ஏமாத்துறது, திருடுறது, சினிமா பாக்குறது இது எதுவுமே பிடிக்காது. உங்க ஃப்ரெண்ட்ஸ் இதையும் தாண்டி வர என்ன தப்பு செய்ய சொன்னாலும் அவங்க கூட சேர்ந்து அந்த தப்பை செஞ்சிடாதீங்க. வேத வசனத்தையும் மறந்துடாதீங்க. நீங்க ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி அது சரியா தப்பான்னு நல்லா யோசிச்சு பார்த்து எந்த விஷயம் சரியோ, எந்த விஷயம் ஏசப்பாவுக்கு பிடிக்குமோ, எந்த விஷயம் வேத வசனம் சரின்னு சொல்லுதோ அதை மட்டும் செய்யுங்க. ஏசப்பா நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. Thank you. God bless you.